தை அமாவாசை ஏன் இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறோம், இந்த தை அமாவாசைக்கான பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தட்சணாயன காலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற காலம் முடிந்து உத்தராயண காலம் அப்படிங்கிற காலம் துவங்குகின்ற ஒரு காலகட்டம். இந்த முன்னோர்களினுடைய வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு மிகவும் அவசியமானது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், ஏன்னா முன்னோர்களில் ஒருவர் தான் குலதெய்வமாக கன்வெர்ட் ஆகிறார் நமக்கு. அந்த மாதிரியாக முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கின்ற பொழுது தான் நம்ம லைஃப்பில் முன்னேற்றத்திற்கு சில தடைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உடையும். இந்த முறை பண்ணுறது மிக மிக சிறப்பானது. இந்த தை அமாவாசை வருடத்தில் ஒரு முறை வரும். அதுவும் இந்த சூரியனுடைய அந்த உத்தராயண காலம் துவங்குகின்ற முதல் அமாவாசை இது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமானினுடைய பேரருளாலும் பெரும் கருணையினாலும் உலக மக்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறை பேராற்றல் கிடைத்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது தான், எதிர்வருகின்ற அமாவாசை திருநாளை பற்றி பேச இருக்கின்றோம். அதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எல்லா மாதம் தாங்க அமாவாசை வருது, அது என்ன இந்த மாதம் அமாவாசைக்குன்னு தனியாக வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆமவசியம்னு சொல்லக்கூடிய ஐம்புலன்களையும் மனிதன் அடக்கி தன்னுடைய ஆன்மாவை முதன்மைப்படுத்துகின்ற ஒரு அமைப்பு ஆன்மீக ரீதியாக. ஜோதிட ரீதியாக சூரிய சந்திரன்னு சொல்லக்கூடிய நம்முடைய கர்மா, நம்மளுடைய தேகம், ஆன்மா அனைத்தையும் குறிக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைகின்ற பனிரெண்டு டிகிரிக்குள்ளாக ஒன்றாக இணைகின்ற ஒரு நாள் அமாவாசை என்று அழைக்கப்படுகின்றது. நீங்கள் சூரியன் பார்த்துருப்பீங்க. சூரியனுடைய வலது நோக்கிய பயணம். சூரியன் வந்து நம்ம கிழக்கில் உதிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அறிவியலின்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு கிழக்கில் வடகிழக்கில் நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பார். ஒவ்வொரு நாளும் அவருடைய உதயம் வந்து தள்ளிக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதே போல் அங்கே நின்று மீண்டும் இப்படி திரும்பி தள்ளிக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதை தான் நம்ம ஜோதிட ரீதியாக என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய பயண உதய காலகட்டத்தை, உதய திசையை வந்து உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு பிரித்தாங்கங்க. இது எப்போங்க மாறும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தை மாதமும் ஆடி மாதமும் தான் சூரியனினுடைய உதயத்தினுடைய போக்கு மாற்றமடையும். அவர் உதிக்கின்ற திசையினுடைய போக்கு மாற்றமடையும், வடகிழக்கா தென்கிழக்கா அந்த மாதிரி, சரிங்களா? அந்த வகையில் இந்த ரெண்டு மாதங்களில் வருகின்ற அமாவாசையும் பௌர்ணமி பௌர்ணமியும் ஒரு பிரசித்தி பெற்ற பௌர்ணமிகளாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் அமாவாசை, தை அமாவாசை ஏன் இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறோம், இந்த தை அமாவாசைக்கான பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தட்சணாயன காலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற காலம் முடிந்து உத்தராயண காலம் அப்படிங்கிற காலம் துவங்குகின்ற ஒரு காலகட்டம். இந்த உத்தராயண காலம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அனைத்து ஆன்மாக்களும், இறந்த ஆன்மாக்களும் இறைவனடியை நோக்கி, புண்ணியத்தை நோக்கி, சொர்க்கலோகத்தை நோக்கி பயணப்படுவதாக ஒரு ஐதீகம். உண்மையான்னு எனக்கு தெரியாது, சரிங்களா? அது ஒரு ஐதீகம். அந்த வகையிலே தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அதுக்கு தாங்க சொன்னாங்க, ஓகேங்களா? அந்த அதனால் இந்த தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற அமாவாசை. இப்போ இது எதுக்கு, இது வரைக்கும் நம்ம பேசுனதெல்லாம் சும்மா, இப்போ பேசுகிறது தான் கண்டென்ட். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்கள் வழிபாடு செய்வது, நீர்த்தோர் வழிபாடு செய்வது இந்த அமாவாசை நாளில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அன்பு நண்பர்களே, நம்ம நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு செய்கிறோம், செய்யாமல் இருக்கோம். முன்னோர்களுக்கு முறையாக திதி தர்ப்பணங்கள் கொடுக்கின்றோம், கொடுக்காமல் இருக்கோம். ஆனால் இந்த முன்னோர்களினுடைய வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு மிகவும் அவசியமானது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், ஏன்னா முன்னோர்களில் ஒருவர் தான் குலதெய்வமாக கன்வெர்ட் ஆகிறார் நமக்கு. அந்த மாதிரியாக முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கின்ற பொழுது தான் நம்ம லைஃப்பில் முன்னேற்றத்திற்கு சில தடைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உடையும். அந்த வகையில் இது நாள் வரையிலும் என்னுடைய பெற்றோர்களுக்கோ முன்னோர்களுக்கோ மூதாதையர்களுக்கோ நான் திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தை அமாவாசையில் போயிட்டு ஒரு சேர அனைத்து முன்னோர்களினுடைய ஆன்மாவும் இறைவனடியை சேர வேண்டும், அவர்கள் உங்களுக்கு வாழ்வில் வழிகாட்ட வேண்டும் என எல்லா நீர்நிலையிலும் ஆலயங்களிலும், அதாவது குளக்கரையோடு இருக்கக்கூடிய ஆற்றங்கரையோடு இருக்கக்கூடிய ஆலயங்களில் இந்த திதிகள் தர்ப்பணங்கள் வந்து அந்த வேதியர்களால் கொடுக்கப்படும். அங்கு சென்று நீங்கள் கலந்து கொண்டு இந்த தை அமாவாசை என்று அதனை கொடுப்பது, தை அமாவாசை ஆடி அமாவாசை இந்த ரெண்டுத்துலேயும் தர்ப்பணங்கள் கொடுக்கிறது மிகவும் விசேஷம்ங்க. அதை நீங்கள் இந்த முறை பண்ணுறது மிக மிக சிறப்பானது. இந்த தை அமாவாசை வருடத்தில் ஒரு முறை வரும். அதுவும் இந்த சூரியனுடைய அந்த உத்தராயண காலம் துவங்குகின்ற முதல் அமாவாசை இது. அதனால் இந்த அமாவாசையில் வந்து நீங்கள் அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படிங்கிறது மிகவும் சாலச் சிறந்தது. அது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இது நாள் வரையில் நான் திதியே கொடுக்கல, தர்ப்பணமே கொடுக்கல, எங்கள் தகப்பனார் இறந்தார், தாத்தா இறந்தார், அவரோட பார்த்தேன், யாருக்கும் நாங்கள் கொடுத்ததில்லை, இப்போ போய் கொடுங்க, சரிங்களா? ஆக முன்னோர்களினுடைய அருள் வேண்டுமாயின் இந்த தை அமாவாசையை பயன்படுத்தி முன்னோர்களுக்கு ஒரு சேர அவங்க பிறந்த நாள், இறந்த நாள், திதி எதுவும் தெரிய வேண்டாம். அனைத்து முன்னோர்களினுடைய ஆன்மாவும் இறைநிலையை ஈசனடியை அடைய வேண்டும் என நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு திதி கொடுங்க, சரிங்களா? அப்படி கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் உங்களுடைய வம்ச விருத்தி, சந்ததியினுடைய மேன்மை அனைத்தும் சிறப்பாக அமையும். எல்லாம் வல்ல இறையருள் அதற்கு துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.